அண்ணாமலையின் சிறப்புகள் குறித்தும் கிரிவலம் குறித்தும் இனி காணலாம். திருவண்ணாமலையை ஆர்கேயன் காலத்தியது என்கிறார்கள். அதாவது இந்த காலம் 200 கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்த காலத்திலேயே திருவண்ணாமலை தோன்றிவிட்டது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். திருவண்ணாமலையில் உள்ள மலையானது 260 கோடி ஆண்டுகள் பழமையானது என பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். இது உலகிலேயே மிக பழமையான மலை என்றும் அவர் கூறியுள்ளார். இம்மலைக்கு காந்த சக்தி இருப்பதாக புவியியல் வல்லுநர்கள் ஆராய்ந்து கூறியுள்ளனர். திருவண்ணாமலை 2688 அடி உயரம் கொண்டது. கிரிவலப்பாதை 14 கிலோமீட்டர் தூரத்தை கொண்டிருக்கிறது. இப்பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல தெய்வ சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் உள்ளன. 26 சித்தர்கள் இங்கு வாழ்ந்துள்ளனர். இங்கு அடிக்கு 1008 லிங்கம் அமைந்துள்ளது என்பர். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தால் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை காணலாம். இம்மலையானது யுகங்களின் அழிவுகளிலும் அழியாமல் இருப்பதாக கருதப்படுகிறது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இம்மலை உள்ளது. கிருதயுகத்தில் அக்னிமலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும் காட்சியளித்த இம்மலையானது கலியுகத்தில் கல்மலையாக காட்சியளிக்கிறது. லிங்கம் இருப்பதால் கைலாயத்திற்கு சிறப்பு. ஆனால் லிங்கமே மலையாக இருப்பது திருவண்ணாமலைக்கு சிறப்பு. இந்த மலையையே சிவலிங்கமாக கருதி சித்தர்கள், ஞானிகள், முனிவர்கள் என எல்லோரும் வழிபட்டுள்ளனர். 8 திக்கிலும் அஷ்டலிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கிரிவல பாதையில் 8 திசைகளுக்கும் திசைக்கு ஒன்றாக ஒவ்வொரு லிங்கம் இருக்கிறது. மலையின் கிழக்கே இந்திரலிங்கமும், தென்கிழக்கே அக்னிலிங்கமும், தெற்கே யமலிங்கமும், தென்மேற்கே நிருத்திலிங்கமும், மேற்கே வருணலிங்கமும், வடமேற்கே வாயுலிங்கமும், வடக்கே குபேரலிங்கமும், வடகிழக்கே ஈசான்யலிங்கமும் அமைந்துள்ளன. கிரிவலம் வரும்பொழுது இந்த 8 லிங்கங்களையும் வணங்கி செல்ல வேண்டும். இந்த 8 லிங்க தரிசனம் முடிந்தவுடன் கிரிவலமும் முடிந்துவிடும். திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறார். எனவே திருக்கோயில்களில் இறைவனை வலம் வருவதைப் போல மலையை வலம் வரும் வழக்கம் இங்குள்ளது.